ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகள். தவத்தை பற்றிய அல்லது உள்நோக்கு பயணத்தை பற்றிய ஆர்வலர்கள் கூடிக்கிட்டே இருக்கிறீங்க. தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் உங்களுக்குள்ள நிறைய இருக்கிறது என்பது தெரிகிறது. இது இந்த உள்நோக்கு பயணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்கு ரொம்ப முக்கியமாக கருதப்படுவது எது அப்படின்னாக்க பிராணாயாமம் அல்லது தமிழ்ல சொல்றதுன்னா வாசி யோகம். அந்த வாசி யோகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்க எதை செய்தால் ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கிடைக்கும் அப்படின்னா அதுல ரொம்ப முக்கியமானது 5 வாயுக்கள். அந்த 5 வாயுக்களே அதை 10 வாயுக்களா அதை 5 ஒரு சப்டிவிஷன் பண்ணி 10ஆ சொல்லுவாங்க. பிராணன், அபானன், உதானன், சமானன், யானன். அது சப்டிவிஷன் நாகன், கூர்மன், கிருகரன், தனஞ்சயன், தேவதத்தன் அப்படின்னு சொல்லி 10 வாயுக்கள். இந்த 10 வாயுக்கள்ல வந்து தவத்துக்கு அல்லது உள்நோக்கு பயணத்துக்கு 2 வாயுக்கள் மிக மிக சிறப்பானது அப்படின்னு திருமூலரே வந்து ஒரு இடத்துல சொல்லுவாரு. ஆரியன் நல்லன் குதிரை இரண்டுள்ள வீசி பிடிக்கும் விறகறிவாளர் இல்லை, கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே அப்படின்னு சொல்லுவார். ஆரியன் நல்லன் குதிரை இரண்டுள்ள, ஆரியன்னா இங்க வந்து ஆன்மான்னு அர்த்தம். குதிரை இரண்டு உள்ள, 2 குதிரைகள். அது என்ன 2 குதிரைனா பிராணனும் அபானனும். அந்த பிராணனையும் அபானனும் அது எப்படின்னா, ஒரு குதிரை எப்படி வேகமா ஓடுற குதிரையை நம்ம வந்து பின்னாடி போய் அதை பிடிக்க முடியுமான்னா பிடிக்க முடியாது. வீசி பிடிக்கும் விறகறிவாளர் இல்லை. விறகறிவாளர் அவ்வளவு தைரியசாலி யாரும் கிடையாது. கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால், ரொம்ப ஆழமான செய்தி. கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால், குருநாடியினுடைய அருளை நாம் பெறும் பொழுது, கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால், சுழுமுனை நாடியினுடைய குருநாடியினுடைய அருளை நாம் பெறும் பொழுது இந்த குதிரை சேட்டை இல்லாம என்ன ஒடுங்கி வந்து பக்கத்துல நிற்கும்.
அப்ப வாரி பிடிக்க வசப்படும் தானே. பக்கத்துல இருக்க குதிரைய டக்குன்னு அப்படியே கையை போட்டு பிடிக்கிறது. பக்கத்துல நின்னாதானே நீங்க பிடிப்பீங்க. இதுதான் இதுல உள்ள பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லி திருமூலர் ஒரு பாடல்ல சொல்லி நேற்றைய தினம் பார்த்தோம். பிராணன் என்பது எவ்வளவு அவசியமானது, அந்த பிராணனை எப்படி நிலைநிறுத்த வேண்டும். அந்த பிராணன் தான் வந்து நம்ம ரத்தத்துல அது இந்த பிராண சக்தி அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ரத்தத்துலதான் இருக்கும். அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம குளுக்கோஸை எரிச்சு அது கலோரியா நம்மளுக்கு மாற்றி வெப்பத்தை கொடுக்குது. கலோரிங்கிறது வெப்பம்தான், நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பத்தை கொடுக்கிறது. நம்ம உயிர் நிலைத்து இருப்பதற்கு வெப்பம் தான் தேவை. இன்னைக்கு அதே மாதிரி அபானன் அப்படிங்கிறது என்ன வேலையை பண்ணுது? இது பிராண சக்தியை அந்த குளுக்கோஸ் எரிப்பதற்கு அது பயன்படுகிறது. அபானன் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம வயிற்றுல இருக்கிற உணவை இப்ப நம்ம வந்து இறப்பையிலிருந்து சிறுகுடல் கொண்டு போய், சிறுகுடல்ல இருந்து அது பெருகுடல் கொண்டு போய் அதை செரிமானம் செய்து அந்த அந்த சக்தியை, அது சமானம் என்பது நம்ம சக்தியா நம்ம உடம்புக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது நம்ம உணவை மேலேருந்து கீழே கொண்டு வர்றதுக்கு, ஏன்னா அந்த உணவை வந்து அது மேலேருந்து கீழே கொண்டு வரணும். அது மாதிரி நாம் உடம்புக்குள்ள இருக்கிற உப்பை வெளியில கொண்டு வர்றது, வியர்வை மூலமாக உப்பை வெளியில கொண்டு வர்றது. அதே மாதிரி ஒரு தாய்மார்களுக்கு வந்து அந்த குழந்தையை வெளியில கொண்டு வர்றது, குழந்தையெல்லாம் வெளியில கொண்டு வரணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு ஒரு ஹைட்ராலிக் பிரஷர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வேலை செய்யுது இந்த அபானன். அப்பதான் அந்த குழந்தை வந்து தாயின் வயிற்றிலிருந்து வெளியில வர முடியும். அப்படி அந்த அபானனை நாம் நிலைநிறுத்துவது எப்படி? அபானன் இருந்தாதான் அது வந்து இது எப்படி ரத்தத்துல இருந்து தொழிற்பட்டு வெப்பத்தை கொடுக்கிறதோ அது மாதிரி அது என்ன ஆகும், இந்த இந்த வெப்பங்களை எடுத்துக்கொண்டு நம்மளுக்கு சக்தியாக நம்மளுக்கு கொடுக்கிறது வந்து இந்த அபானன்.
அப்ப அந்த குண்டலினி கனல் என்பதை உச்சந்தலைக்கு கொண்டு போறதுக்கு ஒரு சக்தி தேவை. சும்மா மேல ஏறாது. கீழே இருந்து மேல கொண்டு போவதற்கு அந்த அபானனுடைய துணை தேவை. இது ஔவை அகவல்ல குமுத சகாயன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே ஔவை அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி. இந்த குமுத சகாயன் அப்படின்னா குமுத மலர் அப்படின்னா அல்லி மலர். அல்லியினுடைய சகாயம் அது ராத்திரில தான் அது வந்து சந்திரனை பார்த்து அது மலருகிறது. தாமரை எப்படின்னா சூரியனை பார்த்து காலையில மலரும். ஆனா இது குமுத சகாயம் எவ்வளவு அருமையா ஔவையார் வந்து அழகா இருக்கு. சந்திரன், அதாவது சந்திரனுடைய தன்மையை பெற்றது இந்த அபானன் அப்படிங்கிறது. சூரியனுடைய தன்மையை பெற்றது பிராணன் அப்படிங்கிறது. ரெண்டு வித்தியாசம். அதான் ஆதித்த நிலையை நாம் தெரிந்து கொள்வதும் குமுத சகாயம் அப்படிங்கிற அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தை அந்த அபானன் என்பது பெற்றிருக்கு. இது ரெண்டையும் நீங்க வந்து அதை அவைக்க அதுல அகவல்ல எப்படி பாருங்க, அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி. இப்ப ஆதித்தன் அப்படின்னா அது பிராணன், குமுத சகாயன் அப்படின்னா சந்திரன். நம்ம சந்திர நாடி இடது பக்கமாக வருகிற ஒரு மூக்குல இருக்கிற, அது மூக்குல இருக்கிற மூச்சு காற்றோட சேர்ந்து வர்றதுதான் இடது பக்க நாடியில வர்றதுதான் சந்திர நாடி. வலது பக்கமாக வருகிறது தான் சூரிய நாடி. இந்த பிராணன் என்பது சூரியனை சார்ந்து இருக்கிறது, சந்திரன் என்பது அபானனை சார்ந்து இருக்கிறது. இத கைலாய கம்பளி சட்டமுனி நாயனார் ஒரு பாடல்ல அருமையா சொல்லுவாரு. இரண்டான வாயுவினில் ஒன்று சக்தி, ஈராக சிவமேது பிராணவாயு. சிவம் தான் வந்து பிராணவாயுவாக இருக்கிறார். ஒன்றாக நாடி நின்றால் சுழுமுனையாட்சி யோகமாம் ஞானமும் ஞானமாம் என்று கைலாய சட்டமுனி ஒரு செய்தி. பிராணன் என் பிராணவாயுங்கிறது வந்து சிவமாகவும் அபானன் வந்து சக்தியாகவும் இருக்கிறது. அதனால சக்திக்கு நம்மளுக்கு பலம் அதிகம் அப்படிங்கிறோம். ஏன் பலம் அதிகம் அப்படின்னா சிவம் வந்து பிராணன் உயிரை கொடுக்கிறாரு. ஏன்னா உயிரை வந்து நம்ம நாள் கூட வாழ வைக்கிறது எதுன்னா சிவம் தான்.
அப்ப பிராணவாயு நல்லா இருந்தா நம்ம உயிர் பலம் நல்லா இருக்கும். அபானம் நல்லா இருந்தா நம்ம வந்து ஆற்றல் நம்மளுக்கு நிறைய இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து மனித நல்ல பலமாக இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக கடைசி வரலையும் இருக்கணும் அப்படின்னா, இப்ப கடைசி காலத்துல எல்லாருக்கும் பிரச்சனை எது வருதுன்னா அந்த அபானம் வந்து பிரச்சனை. ஒரு செய்தியை சொல்லுவாங்க, என்ன டாக்டர்லாம் இருக்காங்க, அதாவது மலச்சிக்கல்ங்கிறது ஒரு நோய் கிடையாது, ஆனா எல்லா நோய்க்கும் தலையாயா இருக்கிறது மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்துட்டா எல்லா நோயுமே வந்துடும். மலச்சிக்கல்ங்கிறது ஒரு பெரிய நோய் இல்லை, அது எல்லாருக்கும் எந்த நேரத்துல வேணாலும் வரலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மனுஷனுக்கு வரலாம். நம்ம ஏதாவது ஒரு உணவு, ரொம்ப வெப்பமான உணவை நம்ம சாப்பிட்டோம், ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு பயணமே, கார் பயணமா இது போனோம் அப்படின்னா மலச்சிக்கல் வரும். மலச்சிக்கல் என்பது ஒரு பெரிய நோய் இல்லை. ஆனா மலச்சிக்கல் வந்தால் எல்லா நோய்க்கும் காரணமாக எல்லா நோயையும் இழுத்து விட்டு போயிடும். ஆஸ்மால இருந்து அல்சர்ல இருந்து அனைத்து நோய்களையும் இழுத்து விட்டு போயிடும் இந்த மலச்சிக்கல். இந்த 80 வயசுக்கு மேல போனா அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறாது. இந்த டாக்ஸின் அப்படின்னு சொல்றோமே, அதெல்லாம் வெளியேற்றுவதற்கு அபானன் ஒழுங்கா இருக்கணும். அந்த அபானனுக்குன்னு ஒரு தனி பயிற்சி இருக்கிறது. அந்த சந்திர நாடியை நீங்க சரியாக நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால், அந்த சந்திர நாடிக்கு சரியான பயிற்சின்னா, அந்த சந்திர நாடி சுழுமுனையோட சேர்ந்துச்சுன்னா அபானனுடைய வலிமை கூடிரும். சூரிய நாடி சுழுமுனையோட சேர்ந்துச்சுன்னா பிராணன் வலிமையாயிரும். சந்திர நாடி சுழுமுனையோட சேர்ந்தா இது நடு மையமாக இருப்பது வந்து சுழுமுனை. சுழுமுனை நாடிதான் மையம். இதோட இது சேரணும், சேர்க்கணும். ரொம்ப அருமையா திருமூலர் ஒரு பாடல்ல சொல்றாரு. என்ன என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, ஒரு பாடல்ல வந்து, அதாவது நான் கண்ட வன்னியும் நாலு கலை ஏழும் தான் கண்ட வாயுவும் சரீரம் முழுதும் ஓடும், ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக மான்கன்று நின்று வளர்க்கின்றவாறே. அருமையான ஒரு நான் கண்ட வன்னி, வன்னினா அந்த சுழுமுனை, நெருப்பு நாடி. வன்னினா நெருப்பு, அதுக்கு இவர் சுழுமுனை வந்து நெருப்பு காடி, நெருப்பு நாடின்னு சொல்றது. நெருப்போட சந்திரன் சேர்ந்து, சந்திரனும் சூரியனும் சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த மான்கன்று நின்று வளர்கின்றவாறே. இந்த மான்கன்று சின்ன கன்றை நீங்க விவசாயிகளுக்கு எல்லாம் தெரியும், அந்த துளிர் வந்து வித்தியாசமா இருக்கும். அது ஒரு அந்த ரோஸ் கலர்ல இருக்கும். அந்த அந்த அது ஒரு வித்தியாசமான அந்த ஒவ்வொரு துளிர் விடும்பொழுது பார்த்தா நம்மளுக்கு பாக்குறதுக்கு அவ்வளவுதான் இருக்கும். மாங்கன்று வளர்ற மாதிரி அப்படின்னு சொல்றாரு திருமூலர். அந்த மாதிரி உடம்பு இருக்கும் அப்படிங்கிறார். ஒரு மாங்கன்றினுடைய துளிர் மாம்பழம் வந்து துளிர் விட்டுச்சுன்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியாது. அது ஒரு கலரா இருக்கும், ஒரு ரோஸ் கலராவும் இல்லாம குங்குமப்பூ கலர், அந்த குங்குமப்பூ கலர்னு சொல்றது. அந்த குங்குமப்பூ கலர்ல அந்த உறுப்பு சிவக்கும் உரோமங்கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையானே. இதெல்லாம் வந்து என்னென்னமோ உலக நாடுகள்லாம் தவம்னு சொல்றாங்க, என்ன டைனாமிக் மெடிடேஷனுங்கிறாங்க, ஆல்பா மெடிடேஷன்ங்கிறாங்க, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க உலக நாடு. அதை வந்து நம்ம வந்து நம்ம நாட்டு கார்பரேட் சாமியார்கள் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சித்தர்கள் சொல்லாதது எதுவும் கிடையாது. நம்ம சித்தர்களை சரியாக நான் புரிந்து ஒண்ணு ஒண்ணு நடந்தா இப்ப வந்து இடகலை பிங்களை அல்லது சந்திரநாடி சூரிய நாடி இது நடந்தா உடம்புக்குள்ள இது நடக்கும் அப்படிங்கிறாரு. மாங்கன்று இனிமேல் வளர்கின்ற வாரே அப்படின்னா மாங்கன்று எப்படி வளருது? மாங்கன்று எல்லாம் இந்த விவசாயிகளுக்கு தெரியும். மாங்கன்று என்ன, அந்த துளிர் விட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். மாமரமே துளிர் விட்டாலே பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். அது ஒரு நிறமே வேற மாதிரி வித்தியாசமா பச்சையா இருக்காது. அந்த மாதிரி நம்ம உடம்புனுடைய நிறம் மாறும். அந்த அந்த அபானனுக்கு அவ்வளவு சக்தி. நான் சொன்னோம், அதான் 80 வயசுக்கு மேல நீங்க இப்ப பிராணாயாமம் வந்து நீங்க வந்து தவம் செய்யணும்னு கத்துக்கிறீங்களோ இல்லையோ, 80 வயசுக்கு மேல நீங்க வந்து சில பேருக்கெல்லாம் வந்து மலம் வந்து வெளியவே வெளியேறாது. டாக்டர்கிட்ட போய் அது ஒரு ஆயுதத்தை போட்டு கரண்டி மாதிரி போட்டு அந்த மலத்தை வெளியேற்றுவாங்க. ரொம்ப பெரிய சிரமம் அது வந்து. அவங்களுக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னா அந்த மலச்சிக்கல் தான். அது ஏன் மலச்சிக்கல் வருது அப்படின்னா, அதாவது வந்து இந்த பெருங்குடலுக்கு போன உடனே அந்த அபானன் வந்து வேகமா அதை தள்ளணும். மலம் எவ்வளவுக்கு எவ்வளவு நேரம் நம்மளுக்கு உடம்புக்குள்ள இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மலத்துல இருக்கிற நீரை நம்ம உடம்பு வந்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்கும். அது கட்டி ஆகிட்டே இருக்கு. கட்டி இன்னைக்கு வெளியேற வேண்டிய மலம் நாளைக்கு வெளியேறணும்னா கொஞ்சம் கட்டி ஆயிரும். நாளைக்கு வெளியேற வேண்டிய மலம் இன்னும் 2 நாள் கழிச்சு வெளியேறுந்துச்சுன்னா அதுல இருக்கிற தண்ணீர் பூரா உறிஞ்சு பாறாங்கல் மாதிரி இப்படி கட்டியாயிரும் அது வந்து. அப்ப அன்றாடம் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்க கட்டாயமாக வந்து சந்திர நாடியை சுடுமுனையில் கேட்க வேண்டும்.
நான் வந்து இன்ட்ரோடக்ஷன் தான் கொடுக்க முடியுமே தவிர நான் வந்து பயிற்சியா கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இது எல்லாம் வந்து இது நேரடியாக நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டிய பயிற்சி முறையை தவிர இது வந்து நான் இப்படி இப்படி இது பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. சந்திரகலை அதாவது சந்திரகலை சூரியகலை, அப்புறம் சந்திர நாடி சூரிய நாடி, அப்புறம் சந்திர நாடி அபானனா மாறிடும், சூரிய நாடி பிராணனா மாறி பாருங்க. ஒண்ணு இன்னொன்னா இன்னொன்னா மாறிட்டே போகுது பாருங்க. இப்ப நீங்க சாதாரண மூக்குல இருக்கீங்கன்னா வந்து சந்திரகலை ஓடுது, சூரிய கலை, கலை ஓட்டம் அப்படின்னு சொல்றது, அந்த கலைன்னு சொல்லணும். அது திடம்பட ஆயிடுச்சு அப்படின்னா சந்திர கலை வந்து சந்திர நாடியா மாறும். சந்திர நாடி பிறகு வந்து அபானனா மாறும். அந்த சந்திர நாடியும் அந்த சுழுமுனையும் சேரும்போது உடம்புல அபானனா மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில 90 வயசானாலும் 100 வயசானாலும் மலச்சிக்கல் வரவே வராது. திட்டவட்டமான உண்மை. அதனால நீங்க சந்திரகலையும் சந்திரன் வந்து அபானனும் பிராணன், இப்ப அபானனும் பிராணனும் சேர்ந்தா அதுதான் வந்து திருமூலர் சொல்றாரு. அப்ப மான்கன்று தான் கண்ட வாயு சரீரம் முழுதோடும் ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக மாங்கன்று நின்று வளர்த்தோம். இப்ப வந்து சந்திரகலை, அப்புறம் சந்திர நாடியா மாறும். சந்திர நாடியா மாத்தினதுக்கு படு வந்து பிராணன் அபானனா மாறும். அப்புறம் பிராணனையும் அபானனையும் இணைக்கணும். இணைச்சுட்டா உடம்பு வந்து மான் துளிர் என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர் உடம்புக்கு வரும், கட்டாயம் வரும், வந்துதான் ஆகணும். இளம் சிவப்பு நிறம் அந்த அது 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 வந்துட்டுனா பிராணனா அபானன் எனக்கு சும்மா எல்லாம் எனக்கு வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, எனக்கு தெரியும், அது எல்லாம் அதெல்லாம் கதையெல்லாம் விட முடியாது. இது என்ன உண்மை அப்படின்னா நீங்க வந்து இது நீங்க நானே வந்து இதுக்கு சாட்சி தான். எங்க அப்பா அம்மா எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கருப்பு தான். நானும் வந்து சின்ன வயசு பூரா எல்லாமே கருப்புன்னா நம்ம ஊர்ல போய் யார்கிட்ட வேணாலும் நீங்க கேளுங்க, நான் வந்து லேசா மாநிறம் அவ்வளவுதான். அதாவது முத மொட்டை கருப்பா இல்லாம கொஞ்சம் இதா இருக்கும். தவம் பண்ணி தவம் பண்ணி தவம் பண்ணி இந்த பிராணனும் அபானனும் இணைச்சிதான் வந்து உடம்புல வந்து நிறத்தை எல்லாம் அது தானாவே மாறுனுச்சு.
அது மாறும், அது மாறணும். உடம்புல இருக்கிற இதெல்லாம் வெளியேறிச்சுன்னா நிறமி அணுக்களை வந்து நம்ம உடம்பு வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். நிறமி அணுக்கள் கூட இருந்தா கருப்பா இருக்கும். அந்த நிறமி அணுக்களை வந்து அது சென்ஸ் பண்ணி வெளியேற்றிடுச்சு அப்படின்னா எல்லாருமே இள சிவப்பு நிறம் வரும். இது நான் சொல்லலை, எல்லா சித்தரும் உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையானே. அது உரோமம் அப்படிங்கிறது நீங்க வந்து தலையில இருக்க முடியும்னு நினைக்க கூடாது. உரோமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம புருவத்துல மேல இருக்கிற அந்த முடிதான் உரோமம். அந்த முடி என்னைக்கு வெள்ளையா போதோ அப்பதான் தத்துவ கோளாறு ஏற்பட்டு போச்சு. நாங்க தலையில முடியை நீங்க சின்ன வயசுல இருந்து நம்ம வந்து ஏன் ஆண்களுக்கு முடி வந்து சீக்கிரமா நரைக்குது, பெண்களுக்கு முடி சீக்கிரம் நரைக்கிறதுனா பெண்கள் யாரும் முடி எடுக்கிறது இல்லை. நம்ம தலைமுடியை எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எல்லாருக்குமே தலைமுடி நிறைய வந்துடும். அது 12 வயசுலயே இப்ப எல்லாம் நிறைய எல்லாம் வந்துருது. அப்ப நம்ம முகத்தெல்லாம் நம்ம வந்து சேவிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா முகத்திலேயே முடி வந்து நிறைய முடி வரும். எந்த முடி வந்து வெள்ளையா ஆகக்கூடாதுன்னா நம்ம கண்ணுல முன்னாடி கண்ணுல ஒரு முடி இருக்கும், அந்த முடி வந்து வெள்ளையா வரக்கூடாது. அதே மாதிரி அந்த புருவம், அந்த கண்ணுக்கு மேல இருக்கிற புருவம், அதான் உருவமம். புருவத்துல இது பண்ணா அதுதான் உரோமம்னு பேரு. உரோமம் கருக்கு அப்படின்னா அந்த முடி வந்து மத்ததெல்லாம் வந்து இதுக்கு இது வந்து நம்ம புரோட்டீன் பற்றாக்குறை. அது வந்து நம்ம தலைமுடி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது புரோட்டீன் நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன் தலையில இருக்காது. அது வந்து அது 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 நரைச்சு போயிடும். இப்ப எல்லாருமே முடியை வந்து எல்லாருமே நம்ம வந்து நம்ம மொட்டையை அடிச்சுக்கிட்டே இருந்தா எவ்வளவு நாளைக்கு தான் இருக்கு. நம்ம மொட்டையை அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அது தலைமுடி நிறைய நிறைய ஆகிடுது. அதனால இப்ப எல்லா அகத்திய எல்லா சித்தர்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா தாடி வளர்த்தா வெள்ளையா தான் இருக்கும். அவங்க எது இந்த பிராணாயாமம் பண்ணா அந்த புருவத்துல இருக்கிற முடி, அது மாதிரி கண்ணுல இருக்கிற முடி, அது வெள்ளையா போச்சு அப்படின்னா வந்து உடம்புல வந்து தத்துவ கோளாறு ஏற்பட்டு போச்சு, அதை சரிப்படுத்தணும் அப்படின்னு. அதான் அது அது அவ்வளவு சீக்கிரம் வந்து அது மட்டும்தான் மனுஷனுக்கு கடைசியா வெள்ளையாகும். அது வரலையும் நம்ம உடம்பு இழுத்து போராடும். கடைசியா வெள்ளையாகுது அதுதான். அது 90 வயசுக்கு மேல ஆகும். அதெல்லாம் வந்து இதாகும். ஆக உறுப்பு சிவக்கும் அப்படிங்கிறது அது வந்து இளம் சிவப்பு நிறமா அந்த யோகா தத்துவ உபநிஷத்துல நீங்க படிச்சீங்கன்னா அதுலயும் அந்த மாதிரி இளம் சிவப்பு நிறமா எல்லாருமே மாறிடுவாங்க. அதுதான் அந்த நானா சொல்றேன், திருமூலர் சொல்றாரு, மாங்கன்று எப்படி அந்த துளிர் இருக்கோ அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி வந்து விடும்.
பிராணன் வந்து ஒழுங்கா நீங்க சித்தி ஆயிடுச்சு அப்படின்னால நம்ம உயிரை நாமே பிராணனை வச்சுதான் நம்ம உயிரை வெளியே விடுறது. அப்பதான் அதை வந்து பகவத்கீதையில இருக்க பூர்வ இதை வந்து சகசிரதளத்துல வச்சு அந்த உயிரை வெளியில விடுங்க. அப்ராணனை அபானனை இணைச்சு அந்த உயிரை அந்த உச்சந்தலை வழியாக உங்க உயிரை நாமே வந்து வாழ்ந்தது போதும், உலகத்துல சலிப்பு வந்துடும். எல்லாமே எல்லா அனுபவம் கிடைச்சது ஒரு பாட்டு யோகிகள் தன் இஷ்டம் போல உயிரை விடுகிற ஒரு பக்குவம் அதுல கிடைக்கும். ஆகவே இந்த அபானனை நாம் சித்தி ஆயிட்டோம் அப்படின்னம்னா அது என்ன அப்படின்னா, மயிர்கால் வழியாக மாய்கின்ற வாயுவை உயிர்ப்பின்றி உள்ளே பதி, உயிர்ப்பின்றி உள்ளே பதி. யாருன்னா அவ்வை குரல். இப்ப மயிர்கால் வழியாக மாய்கின்ற வாயு, இந்த அபானன் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இப்ப வெயில்ல நீங்க வேலை பார்க்குறீங்கன்னா ரொம்ப வெகு சீக்கிரமா நீங்க டயர்டாயிரு. ஏன் அப்படின்னா வியர்வை வழியாக அந்த அபானன் உள்ள இருந்து வெளியில வரும். அந்த ஒவ்வொரு உடம்புல இருக்கிற உரோமத்துவாரங்கள் வழியா தான் அந்த அபானன் வெளியேறுது. அப்படி அந்த அந்த இதை வந்து வெளியேற விடாம உள்ளேயே பதிக்க வேண்டும். உயிர்ப்பின்றி உள்ளே பதி. அப்ப அதை நான் வந்து உள்ள பதிச்சுட்டோம் அப்படின்னா அபானன் வந்து அது அந்த தெம்பு நம்மளுக்கு அந்த அதுதான் நேற்று அந்த சண்டா மாருதம் அப்படின்னு நான் சொன்னமே, காற்றை போல வேகமுடைய அப்படின்னு அர்த்தம் சண்ட மாருதம். அந்த காற்றை போல வேகமாக செல்லக்கூடிய ஒரு வலிமை அந்த அபானன். அந்த அபானனை நான் நிறுத்தணும். சில பேர் நான் வெயில்ல நடந்தோம்னா ஒரு மணி நேரத்திலே களைச்சிருவாங்க. சில பேர் 2 மணி நேரம் வெயிலே இருப்பாங்க. ஒண்ணுமே இல்லையே. இதுல நீங்க போனீங்கன்னா ரிஷிகேஷ் அல்லது ஹரித்வார்ல அந்த கங்கை கரையில சரியான வெயில், அப்படியே மயக்கமே வந்துடும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இருக்கிற வெயில் அப்படியே எனக்கு நான் உட்காந்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த டயர்ட்னஸ் எதுவுமே வராது, நல்லா ஆக்டிவா இருப்பாங்க. இது எனக்கு அபானன் வந்து சித்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறது சொல்றதுக்காக ஏன் அந்த நட்ட நேரத்து வெயில்ல உட்கார்ந்துருக்காங்க மத்தியான நேரத்து வெயில்ல அப்படின்னா, அபானன் சித்தி ஆகலைன்னா நீங்க ஒரு மணி நேரம் நீங்க வந்து இதுல அது அந்த இமயமலை உச்சியில எல்லாம் அங்கெல்லாம் நீங்க உட்கார முடியாது. அரை மணி நேரம் உட்காந்து மயக்கம் மட்டும் கீழே விழுந்துருவீங்க. அபானன் ஒழுங்கா இருந்தா உருப்படியா இருந்தா மட்டும்தான் மணிக்கணக்குல முழுசாக உட்கார முடியும். அபானங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. அது அதுக்கு சில பயிற்சிகள், உயிர்ப்பின்றி உடலை எப்படி பதிக்கிறது அப்படின்னு சில பயிற்சிகள் இருக்கு. அது வந்து முறையாக அதுவும் கொஞ்சம் நாள்பட்ட பயிற்சிகள். அதெல்லாம் ஏதோ நீங்க ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல எல்லாம் கத்துக்கலாமா அப்படின்லாம் நீங்க டைம் போட்டெல்லாம் பண்ண முடியாது. அது கொஞ்சம் கால தாமதம் பிடிக்கும் அதெல்லாம். ஆனா மனிதன் அதை நம்மளுடைய நோக்கம், அதை நோக்கி நம்ம நகர்ந்து போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதானே தவிர உடனே இதெல்லாம் சுத்தி ஆகணும், உடனே சுத்தி ஆயிடும், ஒரு 6 மாச பயிற்சியிலே இல்லை ஒரு வருஷ பயிற்சியிலே வந்துடும் அப்படிங்கிறதுலாம் இது இல்லை. ஆகவே இந்த அமானனை வந்து நீங்க நல்லா தெளிவாக தெரிந்து கொண்டால், இந்த அமானனுடைய நிலையை அறிந்து நாம் வந்து அந்த தொடர்ந்து அந்த பயிற்சியிலே சாதனையிலே நாம் இருக்கும் பட்சத்தில் நம்முடைய ஆற்றல் எல்லாமே அதிகமாகும் என்ற சிந்தனையோடு நாளைய தினம் மீண்டும் அடுத்த ஒரு இதுல சந்திப்போம். இதன் பேரில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.